Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு sweet recipe தான். எல்லா வயதினருமே சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி. ரொம்ப ரொம்ப சத்தான carrot kheer தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த கேரட் கீரை பாயாசம்னு சொல்லலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நல்லா மூழ்க மூழ்க நெய் எடுத்து நெய் மெல்ட் ஆன பிறகு கேரட்டை நல்லா க்ளீன் பண்ணி துருவி ரெண்டு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு கப் கேரட்டையும் இந்த நெய்யிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கணும். கேரட்டோட பச்சை வாசனையும் போகணும். அதனுடைய கலர் நல்லா லைட் கலராக மாறி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இந்த வதக்கின கேரட்டில் பச்சை வாசனை போன பிறகு இதிலிருந்து ஒரு பாதி கேரட்டை நம்ம எடுத்து தனியாக ஆற வச்சுக்கலாம். ரெண்டு கப் கேரட் ஆட் பண்ணதுனால ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கலாம். பாலில் நல்ல கேரட்டு இன்னும் குக்காவி வர்ற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். கேரட்டோட கலர் அப்படியே அந்த பாலில் ஆட் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த ரெசிபிக்கு எந்தவித கலருமே ஆட் பண்ணல, குங்குமப்பூ கூட ஆட் பண்ணலை. கேரட்டோட கலரே சூப்பராக நமக்கு வந்துடும். இப்போ இந்த காய்ச்ச பாலில் கொஞ்சம் சூடாக இருக்கும் போது தனியாக ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். மிக்சியில் போட்டு கேரட்டை அரைக்கும் போது தண்ணி விட்டு அரைக்கிறத விட இந்த மாதிரி பால் விட்டு அரைக்கும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை திரும்ப நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கேரட்டை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு ரெண்டு திருகு திருகி எடுத்த பிறகு தான் நம்ம பால் ஆட் பண்ணணும். பாலையும் ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே கேரட் நல்லா நெய்யிலே வதக்கி தான் எடுத்து வச்சுருக்கிறோம். நல்ல மணமாக இருக்கும். அரைச்சதுமே கலரை பார்த்தாலே அப்படி எல்லோ கலரில் இருக்கும். இப்போ கேரட் நல்லா வெந்துட்டுருக்கும். அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணும்போது கூட கொஞ்சம் கலர் கொடுத்துரும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேகிற வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடக்கூடாது. நல்ல கனமான பாத்திரத்தில் செய்யும் போது நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். கேரட் நல்லா வெந்து வந்துருச்சா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு தான் நம்ம சுகர் ஆட் பண்ண போகிறோம். ஒன்றரை கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இனிப்பு இன்னும் தேவைன்னா ரெண்டு கப்புக்காக ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அது காய்ச்சிட்டு இருக்கும் போதே ஒரு பத்து பாதாம் பத்து பிஸ்தா எடுத்து அதை நல்லா சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இதையும் ஆட் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யில் வறுத்துட்டும் ஆட் பண்ணலாம், இல்லை ஃப்ரெஷ்ஷாகவே நட்ஸையும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கேரட் கீரோட நம்ம துருகி வச்சுருந்த பாதாம் பிஸ்தாவை கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டு நல்லா குக் பண்ண விட்டுட்டுனா அந்த சூட்லேயே பாதாம் பிஸ்தாவும் கொஞ்சம் குக்காகி வந்துடும். பார்க்குறதுக்கே நல்லா க்ரீமியாக தெரியும். பாதி கேரட்டு நல்லா பேஸ்ட்டாகவும் பாதி கேரட்டு அப்படி துருவனப்பலையும் ஆட் பண்ணும் போது நமக்கு அந்த கீர் சாப்பிடும் போது நம்ம வாயில் அந்த கேரட்லாம் கடிப்படும் போது ரொம்ப டேஸ்ட்டாக தெரியும். சாஃப்டாக நல்லா குக் ஆகிருக்கும். ஈஸியாக நம்ம வீட்டிலையே செய்யக்கூடிய சத்தான carrot kheer ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. சூப்பரான எம்மியான carrot kheer சூடாகவும் குடிக்கலாம், இல்லை கூலாகவும் குடிச்சிக்கலாம்.